அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான கதையை பார்க்கலாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்வோம், ஒரு பிஸ்னஸ் செய்வோம், இல்லை உறவு முறையில், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், இல்லை சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்மளை பற்றி ஒரு கிரிட்டிசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வதந்திகள், ஒரு தவறான சொல், நம்மளை நோக்கி விமர்சனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம எப்படி ஜெயிச்சு அதிலேருந்து வெளியில் வரணும்? ஏன்னா இதனால் ரொம்ப கவலைப்படுறோம். ஐயோ இவன் என்ன இப்படி சொல்லிட்டான், அவன் என்ன இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெகட்டிவாக இருக்கோம். ஸோ இதிலேருந்து எப்படி தாராளமாக வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு உணர்த்துகிற கதை. இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோடு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஒரு உண்மைத்தன்மை வரும். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையில் இலக்கினை நோக்கி நீங்கள் பயணம் செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த கதையினுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு ராஜா அந்த நாட்டு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவைகள் அப்படின்ட்டு புரிஞ்சு ஒவ்வொரு நாட்டு மக்களும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, நலமாக, சூப்பராக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான நீர், அப்புறம் ஏரிகள், குளங்கள், கல்வி வசதி, வேலை வாய்ப்புகள், தொழில் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், மருத்துவமனை வசதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி வரிச்சுமைகள்லாம் ரொம்ப குறைவாக எல்லாமே செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு சொல்லி மாறு வேடத்தில் போவார். அந்த மாதிரி போகும் பொழுது அவர் காதில் விழுந்தது என்ன தெரியுங்களா? அவரோட அமைச்சர்கள் உட்பட அவங்க அரசபையில் இருக்கிற காவலர்கள் ப்ளஸ் மக்கள் எல்லாருமே காதுபட இவர் என்ன கேட்டார்னா, பலவிதமான அவமானங்கள், ஒரு ஏளனமான பேச்சு, ஒரு வதந்திகள் நிறைய அவர் காதில் வந்துக்கிட்டே இருந்தது. என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இவர் சரியாக நிர்வாகம் பண்ணல, இவர் என்னப்பா ராஜா, இவங்க அப்பா இவங்க தாத்தாலாம் நிறைய கஜானாவில் பணம் நிறையா சம்பாரிச்சு வச்சிட்டாரு, அதை வச்சு மக்களுக்கு நல்லது செய்யார், இவர் என்ன பெருசாக நாட்டை டெவலப் பண்ணி இவர் பண்ணிகிட்ருக்காரு, இவருக்கு பணத்திமிரு, இவருக்கெல்லாம் நிர்வாகம் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி பலவிதமான வதந்திகள் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த குச்சியை என்ன செய்வீங்களோ தெரியாது, இதிலிருந்து பூக்கள் நிறையா வரணும், அந்த பூக்கள் எல்லாம் பிச்சு எடுத்துக்கிட்டு என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவை அனுப்பிடுறார். ராஜா போகிறாரு. அரண்மனைக்கு போனோன்னா தோட்டத்தில் ஒரு இடம் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த இடத்துல இந்த குச்சியை நட்டு வைக்கிறார். குச்சியை நட்டு வச்சு தினமும் அதுக்கு தண்ணி ஊற்றுறாரு, உரம் போடுறாரு, அதற்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காரு.